Hi friends, welcome to Jaya's Garden. பொடுதலை வைக்காமலேயே, அதாவது பொடுதலைன்னு ஒன்று தெரியாத வரைக்கும் அது தன்னால் வளர்ந்துருக்கும் போல் நான் களை செடின்னு பிடுங்கி போட்டுகிட்டே இருந்திருக்கேன். இப்போ பாருங்களேன், பொடுதலை எங்கே பார்த்தாலும் இது வந்து இதுக்குள்ளே வளருது. அது என்ன, நம்ம கோவக்காய் கொடிக்குள்ளே வளருது. அது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இடத்துல கூட வளருது. வேணான்னு தான் பிடுங்கி போட்டிருக்கேன். அது போக ஒரு தொட்டி ஃபுல்லாக நமக்கு இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த பொடுதலை இப்படி அதிகமாக வளர்றனாலேயே நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். பொடுதலை தைலம் வந்து தயார் பண்ணி அதுவும் வந்து என்ன செஞ்ச பாருங்கள், இதுதான் நம்ம முதல்ல வச்சது. இதுவுமே கொஞ்சம் வாடிட்டு இருக்கு பாருங்கள், நிறைய வருதுங்க. எல்லோரும் ஒரு கையளவுக்கு போட்டு அப்படி தண்ணியாக கா எண்ணெயை காய்ச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது. டெய்லி தேய்க்கிற மாதிரி அந்த எண்ணெயை சேல்ஸுக்கு கொண்டு வரல. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தலை குளிக்கிறப்ப மட்டும் நல்லா வந்து தேய்ச்சி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு குளிக்கிற மாதிரி கான்சன்ட்ரேட்டடாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னாக்க, அதிகமாக நம்ம அந்த அதை வந்து பயன்படுத்தி ஊற வைக்கும்போது வந்து சீக்கிரமான ரிசல்ட் இருக்கும் கண்டிப்பாக. அதை வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்கிறத டெய்லி யூஸ் பண்ணும்போது தான் வந்து நமக்கு அது ஒத்துக்காது. ஆனால் சில பேருக்கு ஒத்துக்காது. ஆனால் மற்றபடி நம்ம குளிக்கிறதுக்கு வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அதில் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ அதனால் அப்படி ஒரு க்ரீனிஷாக அவ்வளோ நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறேன்னா, அந்த காலத்தில் நம்ம வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் தெரியுமா? விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி குளிப்பாங்க. அது அவ்வளோ குளிர்ச்சியையும் அவ்வளோ நன்மைகளையும் நம்ம உடல் அந்த மாதிரி அடிப்படையில் தாங்க நான் இந்த பொடுதலை தைலம் வந்து தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். நிறைய அதில் வந்து அதாவது மக்கள் கேட்க ஆரம்பித்ததுனாலேயே ஒரு காரணம். ரெண்டாவது, நம்ம வீட்டில் பொடுதலை தன்னால் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. எல்லா தொட்டிலையும் களைச்செடியாக பிடுங்கி போடாமல் எண்ணெயாக காய்ச்சுற மாதிரி அவ்வளோ வந்துகிட்ருக்கு. ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா அதை வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். அவ்வளோ சூப்பர் ரிசல்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அப்படி மண்டை வந்து கிளியராக இருக்குது ஹேர். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா வாங்கி பயன்பெறுங்க. பாய்.